வணக்கம், நான் உங்கள் விக்னேஷ். நாங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 4-5 நாளாகவே எங்களோட கிணத்துக்கடவு தொகுதியில் இருக்க பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணிட்டு வரோம். அதுவும் நல்ல அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்த பகுதிகளிலேயே, ஆளுங்கட்சியோட இருக்கிற பகுதியிலேயே நிறைய மக்கள் பிரச்சனைகள் இருக்குன்னு அட்ரஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ இதை வந்து நிறைய பேர் பாராட்டினாங்க, லட்சக்கணக்கான பேர் அதுக்கு அப்ரிசியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் முதல்ல என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த காலத்திலேயே இன்னும் மீதி இருக்க போகிற உங்களோட 5-6 மாத காலத்திலேயாவது அந்த மக்களுக்கு இந்த பிரச்சனைகள் தீர்த்து கொடுப்பீங்கன்னு நம்பி தான். அப்படி இல்லாத பட்சத்தில் நிச்சயம் 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும், அந்த தொகுதியில் ஜெயிக்கும். அப்படி வரும்போது நாங்கள் என்னென்ன வீடியோலாம் போட்டிருக்கோமோ அந்த பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உடனடியாக அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறது தான். ஸோ நாங்கள் இவ்வளோ ஒரு பாசிட்டிவாக வரோம் அப்படிங்கிற நேரத்தில் எங்களோட பேக் அண்ட் டீமுக்கு இந்த ஒரு 2 நாளாகவே பல மிரட்டல்கள் வருது. இதை பொண்ணாதீங்க, இதை போடாதீங்க, இதை அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி வருது. நாங்கள் எதுவுமே பொய் சொல்லலை. நீங்கள் அந்த பகுதிக்கு போய் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னதெல்லாம் 200% உண்மை. இன்னும் சொல்ல போனால் பல வீடியோக்கள் அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள்களும் இளைஞர்களும் எடுத்து எங்களுக்கு அனுப்புகிறாங்க. எங்ககிட்ட இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று, நாங்கள் வந்து எந்த சுயநலமும் இல்லை, பணத்துக்காக அரசியலுக்கு வரணும்னு நினைக்கல, சம்பாதிக்கிறதுக்காக அரசியல் வரணும்னு நினைக்கல. எங்கள் தளபதி சொன்ன மாதிரி எங்களுக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை. ஒரே நோக்கம் என்னென்னா மக்களுக்கு நல்லது செய்யணும், உண்மையான ஜனநாயக ஆட்சினா என்னன்னு மக்களுக்கு தெரியணும், உண்மையான மக்களாட்சினா என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் அரசியலுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த மிரட்டுற வேலை, உருட்டுற வேலை இதெல்லாம் வேறு யார்ட்டையாவது வச்சுக்கோங்க. இந்த தடவை உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை தான். திருப்பி இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயம் அதையும் ரெக்கார்டு எடுத்து உங்கள் ஃபோட்டோவோடு போட்டுருவோம். அது வேண்டாம். ஏன்னா நான் எங்கள் நோக்கம் என்னென்னா உங்களை விமர்சனம் பண்ணணும், உங்களை வெளி உலகத்துக்கு காட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எங்களுக்கு தேவை என்னென்னா மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரே விஷயம்தான். நன்றி. ஒரு நிமிஷம். நீங்கள் மிரட்டினா பயந்து போகிறக்கு பணத்துக்கு அரசியலுக்கு வந்தவங்க நாங்கள் கிடையாது. மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு அரசியலுக்கு வந்தவங்க நாங்கள். நன்றி.